ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்கலாமா? மனோஜை மொட்டை மாடிக்கு கூட்டிகிட்டு போய் ரோஹிணியோட ஏடிஎம்மை அம்மா வாங்கி வச்சுக்கிட்டாங்கங்கிற மாதிரி முத்து, மீனா, ரவி, ஸ்ருதி எல்லாம் மனோஜ்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மனோஜ் வந்து சொல்கிறாங்க, எனக்கும் அம்மாவுக்கும் நீங்கள் சண்டை முட்டி விட பார்க்குறீங்களா அப்படின்னு மனோஜ் சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்து மீனா முத்துக்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, அத்தை ரோஹிணிகிட்ட கேட்ட மாதிரி ஏடிஎம் கார்டு என்கிட்டையும் கேட்டால் என்ன செய்யறதுன்னு கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு முத்து சொல்கிறாங்க, நான் ஒரு பிளான் வச்சுருக்கிறேன்னு முத்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் முத்து மீனா கிட்ட ஏடிஎம் கார்டை கொண்டு வா மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குன்னு கேட்குறாங்க. மீனா அப்புறம் எடுத்துகிட்டு வந்து முத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. அதை அம்மாட்டே கொடுத்துருன்னு சொல்கிறாங்க. அப்போ அது அண்ணாமலை ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரோஹிணியோட ஏடிஎம் அம்மா தானே வாங்கி வச்சுருக்காங்க, அப்போ மீனாவோட ஏடிஎம்மையும் வாங்குவாங்களா, அதுக்கு தான் நாங்களே கொடுத்துட்றோன்னு சொல்லி முத்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அண்ணாமலை விஜயாட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, நீ செய்யறது ரொம்ப தப்பு விஜயா, அவங்கவுங்க சம்பாதிக்கிறது அவங்கவுங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, நான் செய்யறது எதுவும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு மனோஜ், ஆமாம் அம்மா செய்கிறது சரிதான்ங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. முத்து, மீனா, ஸ்ருதி, ரவி எல்லாரும் தப்புன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் எரிச்சல் ஆகிறாங்க விஜயா. அடுத்து திடீர்னு ரோஹிணி ஆண்டி செய்யறது எதுவும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் அத்தை செய்கிறதெல்லாம் நம்மளோட நன்மைக்காகத்தான் அப்படின்னு ரோஹிணி சொல்லிகிட்டு இருக்காங்க. இனிமேல் நான் சம்பாதிக்கிற பணமெல்லாம் ஆண்டிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என் ஏடிஎம் கார்டை நான் விருப்பப்பட்டு தான் ஆண்டிகிட்ட கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. எனக்கு பணம் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா நான் ஆண்டிகிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. விஜயா சொல்கிறாங்க, என்ன பஞ்சாயத்துலாம் இப்போ முடிஞ்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. கெத்தான் சரி நீங்கள் கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ரோகிணி சொல்கிறாங்க, எனக்காக பேசுகிறேங்கிற பேரில் குடும்பத்தில் வந்து.
அப்புறம் விஜயாவும் கிளம்பி போகிறாங்க. வந்து குழப்பத்தை உண்டு பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் ரோஹிணி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முத்து தலையில் அடிச்சுக்கிட்டு இதெல்லாம் எனக்கு எங்களுக்கெல்லாம் தேவை தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அண்ணாமலை சொல்கிறாங்க, யாரும் இருக்கிற இடத்துல இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமேன்னு வந்து கண்ணதாசனோட இதை சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முத்து சொல்கிறாங்க, ஆமாப்பா நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததாக மீனாவும் அவளோட ஃப்ரெண்டும் பைக்கில் போயிட்டுருக்காங்க. வர்ற வழி இன்னொரு தோழியும் வர்றாங்க. அப்போ 3 பேரும் சேர்ந்து பைக்கில் போயிட்டுருக்கிறப்ப அருண் பார்த்துடுறாங்க. 3 பேரும் பைக்கில் போகிறனால ஃபைன் போட்டுடுறாங்க 500 ரூபாய். அடுத்து மீனா வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க அருணுகிட்ட. அதுக்கு நீ ரவுடியோட பொண்டாட்டி தானே, உனக்கு என்ன அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, அவர் என்னோட கணவர், ரவுடின்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. மீனா வந்து 500 ரூபா ஃபைன் கட்டிட்டு போகிறாங்க. அடுத்ததாக சீதா வர்றாங்க. சீதாவுடன் கொஞ்சம் ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி வா நம்ம போய் காஃபி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி சாப்பிட 2 பேரும் போயிட்டுருக்காங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.